நல்லூர் கோயிலேருந்து செட்டித்தெரு வீதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த வீதியிலேருந்து அந்த முதலாவது ரெண்டாவது லேனுக்குள்ள வந்து இந்த செட்டித்தெரு வீதியிலேருந்தே ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு ஒரு பிறப்பும் மூன்று குழியில் இருக்கிற ஒரு காணியில் அமைந்த இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. ஆனால் வீடு வந்து பெருசாக பெறுமதின்னு சொல்லி இல்லை, காணிக்கு தான் பெறுமதி. இந்த வீட்டில் தற்காலிகமாக இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த வீடு இருக்குது. இந்த வீடு நல்லூர் கோயிலேருந்து சரியாக ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் இருக்கும். நல்லூர் கோயிலேருந்து செட்டு தெருக்கு வந்து செட்டு தெருவிலேருந்து அதுலேருந்து ஒரு ஒரு பை லேனுக்குலாம் அது வந்து அந்த அந்த லேனுக்குலாம் இருக்குது.
என்னடா இதுதான் பதிவா?
ஒரு நல்ல ஒரு அயல் சூழல். மற்றது இது வந்து ஒட்டு பிறப்பும் மூன்று குழியும் உள்ள காணி தான் இந்த வீடு. இந்த வீடு வந்து பெருசாக மதிப்பீடுன்னு சொல்லி போட இயலாது. ஆனால் தற்காலிகமாக இருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த வீட்டுண்ட அவை மொத்தமாக சொல்கிற விலை வந்து மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபா. ஒரு பிறப்பு காணியும் மூன்று குழியோடு சேர்த்து இந்த வீட்டுக்கும் சேர்த்து அவை சொல்லப்படுற விலை வந்து மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய். ஆனால் நீங்கள் வீட்டெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு நீங்கள் உங்களோட விலையில் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது நல்லூரில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துக்குள்ள இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. செட்டு தெருவில் இருந்து ஒரு இருநூறு மீட்டர் உள்ளுக்கு போகணும், லேனுக்கெல்லாம் போகணும். இது தொடர்பான மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தாலோ அல்லது இந்த வீட்டை பார்க்கணுமான்னு நீங்கள் யோசித்தாலோ எங்களோட இந்த தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டால் நீங்கள் இந்த வீட்டில் வந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
என்னடா இதுதான் பதிவா?
வீட்டில் எப்படி வங்கி லோன் எடுக்கணுமெண்டு அப்படியா இருந்தால் கூட நாங்கள் உங்களுக்குரிய அதுக்குரிய ஒழுங்குகளும் உங்களுக்கு உங்களுக்கு செய்து தரக்கூடியதாக இருக்கும். மேலதிகமாக எது தேவையாக இருந்தாலும் இந்த வீடு சம்மந்தமான என்ன ஒரு விடயம் உங்களுக்கு தேவையாக இருந்தாலும் நீங்கள் எங்களோட தொடர்பு இலக்கத்தோட தொடர்பு கொண்டால் உங்களுக்கான தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.